திராவிட பேச்சரங்க பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்மோட பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்காக திராவிட இயக்க தமிழர் பேரவையிலிருந்து காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளர் தோழர் சாரதா தேவி அவர்கள் நம்மோட இணைஞ்சிருக்காங்க. தோழர் வணக்கம். தோழர்
வணக்கம். திராவிட பேச்சுரங்க நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கம். ரொம்ப நாள் ஆயிடுச்சு நம்ம பேசி.
ஆமா தோழர், பேசக்கூடிய வாய்ப்பே இல்லாம போயிட்டு இருக்கு.
சொல்லுங்க.
நீங்க ரொம்ப பிஸி ஆயிட்டீங்க.
ஒண்ணும் இல்ல தோழர், சொல்லுங்க.
சரிங்க தோழர்.
ஆ.
ம் ம் சரிங்க தோழர். தோழர், நீங்க இன்னைக்கு பார்த்துருப்பீங்க, புலம்பெயர் தொழிலாளர்களை வந்துட்டு திமுகவை சேர்ந்த அமைச்சர் வந்து அவமதித்து பேசுறாரு, மரியாதை இல்லாம நடத்துறாருன்னு சொல்லிட்டு பிஜேபியோட தலைவர் அதான் அண்ணாமலை அவர்கள் பேசியிருக்காங்க. அது குறித்து என்னன்னு சொல்லுங்க தோழர்.
அதாவது அண்ணாமலை அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நிறைய அக்கறை இப்ப வந்து புலம்பெயர் தொழிலாளர்கள் மீது, இங்க நடக்கிற அதாவது பாதிப்புக்குள்ளார அனைத்து மக்கள் மீதும் வந்து ஒரே அக்கறை இருக்கக்கூடிய ஒரே ஒரு தலைவர் வந்து இப்ப அண்ணாமலை மட்டும்தான்.
புலம்பெயர்
ஆஹ் அதனால அவர் வந்து இப்ப புலம்பெயர் தொழிலாளர்கள் மீது இப்ப பயங்கர கரிசனை வந்திருக்கு.
மத்தவங்க
அவர் வந்து அவங்களை கொச்சைப்படுத்துறதாக பேசியிருக்காரு. இப்ப அமைச்சர் வந்து அவங்களை வந்து என்ன சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்றாரு, புல வடக்கர்கள் வந்து இங்க நிறைய பேர் வந்துட்டு நுழைஞ்சிட்டாங்க அப்படின்னு ஏதோ சொல்றாரு அப்படின்னு சொல்றாரு, மரியாதை குறைவா பேசுறாரு அப்படின்லாம் சொல்றாரு. நான் நான் என்ன நினைக்கிறேன்னு சொன்னா வந்து தொடர்ச்சியாக அண்ணாமலை அவர்கள் திமுகவின் அரசில் அரசில் ஏதாவது குறைகள் நடந்தால் அதை வந்து பூதாகரமாக ஆக்குவது, அதை வைத்து அரசியல் செய்வது அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டிற்கு வந்திருக்கிறார்கள். அதுக்காக இந்த அரசியலை செய்யறாங்க. புலம்பெயர் தொழிலாளர்கள் மேல நமக்கு வந்து உண்மையில் சொல்ல போனா வந்து புலம்பெயர் தொழிலாளர்கள் மீது நமக்கு மிகுந்த அக்கறை இருக்கு. ஏன்னா வந்து தொழிலாளர், அவர் சொல்ற மாதிரி தொழிலாளர்களுடைய வேகன்சியை ஃபில் பண்றதுக்கு அவங்க வராங்க அப்படிங்கிறத காட்டிலும் அவங்க வந்து ஏதோ ஒரு வகையில் நம்முடைய ஆஹ் உடல் உழைப்பை வந்து செலுத்துகிறார்கள். இங்க வந்து அவங்களுடைய உடல் உழைப்பால வந்து இங்க வணிக ரீதியாக அவர்கள் வந்து ஒரு வேலையை எடுத்து செய்யறாங்க அப்படிங்கிற வகையில் பல மைல்கள் கடந்து அவர்களுக்கு அங்க வந்து வாய்ப்புகள் இல்லாத பட்சத்துல தமிழ்நாட்டிற்கு வந்து பிழைக்க வந்திருக்கிறாங்க. அவர்கள் கடுமையான உழைப்பை செலுத்துறாங்க, அதற்கான ஊதியத்தை பெறுகிறார்கள். அங்கே அவங்க நினைச்சு கூட பார்க்க முடியாத ஒரு வசதி வாய்ப்புகளை இங்கே பெறுகிறார்கள் அப்படிங்கிறது வந்து நமக்கெல்லாம் தெரியும். நாம் அதை குறித்து வந்து ஒரு மகிழ்ச்சி தான் நமக்கு. நம்ம இதுக்கு முன்னாடி வந்து சீமான் போன்றவர்கள் அவர்களை வந்து வடநாட்டவர்கள், வடக்கர்கள், அவங்க வந்து Vadakans அப்படின்னு சொல்லிட்டு அவங்களை விரட்டி அடிக்கணும், அவர்கள் வந்து இங்க வந்து இதை செய்யறாங்க அதை செய்யறாங்கன்னு சொல்லி அவங்க மேல வந்து ஒரு காழ்ப்பையும் வெறுப்பரசியலும் எடுத்துட்டு போகும்போது கூட நாம் வந்து அவர்களை வந்து அவர்களும் தொழிலாளர்கள் தான், அவங்க வடக்கே இருந்து வந்தாலும் கூட அவர்கள் உடல் உழைப்பை செலுத்தக்கூடிய தொழிலாளர்கள். அந்த தொழிலாளர்களுக்குரிய மரியாதையை நாம் கொடுத்துதான் ஆக வேண்டாம். இப்போ எத்தனை தமிழர்கள் வந்து பல வெளிநாடுகளுக்கு போய் வேலை செய்யறாங்க. அப்போ அங்கெல்லாம் நாமும் தொழிலாளர்கள் தான். அப்ப நாம தொழில் வேறு வேறு இடங்களுக்கு போவதை போலத்தான் அவங்களும் இங்க வந்திருக்கிறாங்க. இங்க வாய்ப்பு வசதிகள் இருக்கு அப்படிங்கிற காரணத்துக்காக வந்ததுக்காக அவங்களை நாம் கொச்சைப்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதுல நாம ரொம்ப தெளிவா இருக்கோம்.
ஏதோ சில பேர் அது கூட அன்பரசன் தோழர் வந்து அப்படி ஒன்னும் அமைச்சர் வந்து அப்படி அவர்களை வந்து கொச்சையாக ஒன்றும் சொல்லல. ஆனா அண்ணாமலை அவர்கள் வந்து அதை வந்து எடுத்துட்டு ஒரு அரசியலாக மாற்றுகிறார். அது ஒரு
இல்லைங்க தோழர், இப்ப அவங்க வந்துட்டு இங்க வரும்போது ஒரு டாக்டராவோ பொறியாளராவோ அல்லது ஐடி நிறுவன பணியாளர்களாவோ வந்தாக்க நம்ம இந்த வேலைக்கு இவங்க இங்க வர்றாங்க அப்படின்னு சொல்லி நம்ம அவங்க பட்டியல்படுத்தலாம். அவங்க வர்றது தொழிலாளர், நீங்க சொன்ன மாதிரி உடல் உழைப்பை கொடுக்கக்கூடிய தொழிலாளர்களா தான் வர்றாங்க. அதை சொல்லி நம்ம பேசுறோம். இப்ப இங்க என்ன பிரச்சனை இருக்கு, மொழி மொழி பிரச்சனை, இந்தி இந்தி படிச்சவங்க அப்படின்றாங்க. அப்ப இந்தி படிச்சவங்க என்ன நிலையில இருக்காங்கிறத நம்ம சொல்றோம். ஏன்னா அண்ணாமலை சொல்லிட்டுமே அவருங்க அவங்க என்னவா இருக்கிறாங்கன்னு அவங்க சொல்லலாமே.
உம் அவர் அவர் வந்து ஆமா, அவருக்கு அதெல்லாம் இருந்தா தானே அவர் பேசுவாரு. அவருக்கு வந்து அரசியல் செய்யணும், இதை வச்சு ஒரு அரசியல் செய்யணும். எங்கேயாவது சின்ன சின்ன தவறுகள் நடக்குமா, அதை வைத்து ஒரு அரசியல் செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. ஆஹ் வடவர்கள் அப்படின்னு சொல்லி இவர் வந்து கொச்சையாக பேசுகிறார் என்று சொன்னால் அந்த மக்களுடைய வந்து அனுதாபத்தையோ அல்லது வந்து ஒரு நடுநிலையானவர்களுடைய ஆஹ் தீர்ப்பையோ பெறலாம் அப்படிங்கிறதுக்காக அவர் பேசுறார். ஆனா நம்ம வந்து அதான் என்ன சொல்றோம்னு சொன்னா, அவர்கள் என்ன இருந்தாலும் தொழிலாளர்கள், அந்த மரியாதையை நாம் கொடுத்து கொண்டுதான் இருக்கிறோம். இதை வைத்து அரசியல் செய்யக்கூடிய அண்ணாமலை அவர்களை நான் ஒரே ஒரு இதை கேட்கிறேன். என்ன கேட்கிறேன்னா, இப்படி ஒரு ஒரு ஒன்றுமில்லாத விஷயத்தெல்லாம் எடுத்துட்டு நீங்க வந்து அரசியல் செய்வீங்களே, ஆனா உண்மையில் சில சிக்கல்கள், நீங்க சாதிய சிக்கல்கள், மத சிக்கல்கள்லாம் நடந்துட்டு இருக்கே, அதெல்லாம் பத்தி நீங்க ஏதாவது பேசிருக்கீங்களா, ஏதாவது பேசுவீங்களா அப்படின்னு சொல்லி நான் கேட்கிறேன். ஒரு பத்து நாட்களுக்குள் வந்து சாதிய வன்கொடுமையால் மூன்று பட்டியலின இளைஞர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, மாணவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அண்ணாமலைக்கு அதெல்லாம் தெரியுமா? ஒருவேளை அரசியல் தான் செய்யணும் அப்படின்னு சொல்லி சொன்னா இதையெல்லாம் ஏன் கண்டுக்க மாட்டேங்கிற? அப்போ உங்களுக்கு எங்க பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லி சொன்னா, உங்களுக்கு சாதியாலோ மதத்தாலோ மக்களை அடித்துக் கொள்வதோ இதாக வெட்டி கொள்வதோ அதெல்லாம் உங்களுக்கு பெரிய பிரச்சனையே கிடையாதுங்கிறதுதான்.
அதை தூண்டி விடுறதே அவங்க தானே தோழர், அவங்களாலதான்
ஆஹ் அதை தூண்டி விடுவதே நாமளாதான் இருக்கும் அப்படின்னு சொன்னா, அப்ப உண்மையில் இங்க வந்து சட்டம் ஒழுங்கு பற்றியோ இதை பற்றியெல்லாம் அக்கறையெல்லாம் உங்களுக்கு கிடையாது. உங்களுக்கு வந்து என்னன்னு சொன்னா ஏதாவது ஒரு சில்லறையா ஏதாவது ஒண்ணு கிடைச்சா அதை வச்சு அரசியல் செய்யலாம்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கீங்க. அதை கூட புரிஞ்சு கொள்ளாதவங்களா இங்க இருக்கக்கூடிய மக்கள்னு நான் கேட்கிறேன். அப்ப அண்ணாமலை அவர்கள் தயவு செஞ்சு இந்த மாதிரி சில சில விஷயங்களை வந்து இவர் வந்து தூண்டி பெருசாக்குனாலும் அதுக்கு எந்த விதமான மதிப்பும் கிடைக்காது, எந்த விதமான அனுதாபமும் அவர் மேல வராது, அல்லது அவர் கவனிக்கப்படவே மாட்டாரு அப்படிங்கிறது தான் செய்தி. அது வந்து இவர் வந்து உண்மையான விஷயங்களுக்கெல்லாம் இவர் வந்து இப்ப மும்மொழி கொள்கையை கொண்டு வராங்க. மும்மொழி கொள்கையை கொண்டு வருவதனால் நமக்கு நம்ம இளைஞர்களுக்கு எவ்வளவு பாதிப்பு இருக்குன்னு நமக்கு தெரியும். நீங்க என்ன செய்றீங்க? போய் கையெழுத்து வாங்கிட்டு இருக்கிறீங்க ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட வந்து பிஸ்கட் கொடுத்து அவங்களை வந்து மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக. மும்மொழி கொள்கையை கொண்டு வந்தால் இந்த பிள்ளைகள் எவ்வளவு அவஸ்தைக்கு உள்ளாவார்கள், எவ்வளவு சுமையாக அது மாறி போகும், எவ்வளவு பேர் வேதனை.
கூட அந்த குழந்தைங்க கையெழுத்து போட மாட்டேங்குது, ஓடி போகுதுங்க, ஓடி போடுறத புடிச்சு இழுத்துட்டு வந்து இது இது ஜோக் பண்ணிட்டு இருக்கிறாங்க பிஜேபிக்காரங்க.
ஆமா,
காம காம
கண்டிப்பா கண்டிப்பா. அப்போ அவங்களுக்கு வந்து ஜோக் அளவுல தான் அவங்கள நம்ம வந்து பார்க்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கு தோழர். அந்த மக்களுக்கு வந்து நல்லா புரியும். அண்ணாமலை அவர்கள் என்ன அரசியல் செய்தாலும் இதெல்லாம் எடுபடாது அப்படிங்கிறது தான் உண்மை. அதை பத்தி நாம வந்து பெருசா பெருசா வந்து வருத்தப்பட வேணாம்னு நான் நினைக்கிறேன்.
அது ஓகே தோழர். உண்மையிலேயே வந்துட்டு இவருக்கு அண்ணாமலைக்கு வந்துட்டு புலம்பெயர் தொழிலாளர்கள் மேல அக்கறை இருந்திருந்தா கொரோனா காலகட்டத்துல இந்த பார்த்திருப்பீங்க நீங்க, இங்க இருந்து பீகாருக்கு உத்தரப்பிரதேசத்துக்கு எல்லாம் நடந்தே போனாங்க. அப்ப இவங்க அந்த அந்த தொழிலாளர்களை காப்பாத்துறதுக்கு என்ன முயற்சி எடுத்தாங்க? அது மட்டும் இல்ல, அந்த ரயில்வே ட்ராக்ல நடந்து போய் அதுல சோர்வாகி அந்த ரயில்வே ட்ராக்ல தூங்கிட்டு இருந்தாங்க. தூங்கிட்டு இருக்கும்போது ரயில் ஏறிட்டு போயிடுச்சு. ஒரு நூறு இருநூறு பேர் அதுல இறந்துட்டு இறந்துட்டாங்க. இந்த மாதிரி இந்த ஒன்றிய அரசாங்கத்தோட நிர்வாக குறைபாடுனால அப்ப உயிர் இழந்தவங்க ஏராளம் பேர், ஏராளமானவங்க. இதுல வந்துட்டு தமிழர்கள் யாரும் புலம்பெயர் தொழிலாளர்களாக போகவும் இல்லை வரவும் இல்லை, எல்லாருமே வடக்கர்கள், ஹிந்திக்காரங்க. அப்பயே இவங்களுக்கு இந்த கரிசனம் இல்லை.
நம்ம வடவர்கள்னு சொல்லலாம் தோழர், ஹிந்திக்காரங்கன்னு சொல்லாதீங்க. அவங்களுக்கு யாருக்குமே ஹிந்தி தாய்மொழியே கிடையாது.
ஆமா ஆமா ஆஹ் ஆஹ்
எல்லாரும் பல்வேறு மாநிலங்கள்ல இருந்து வராங்க. அவங்களுடைய மொழி வந்து வெவ்வேறு மொழிகள், போஜ்பூரி மொழி, மைத்திரி மொழி, ஒரியா மொழி, ஒடிசா மொழி என்று பல்வேறு மொழிகளை பேசக்கூடியவங்க. நம்ம நினைச்சுக்கிறோம்ல அவங்க எல்லாம் ஹிந்திக்காரங்கன்னு சொல்லி, அவங்க ஹிந்திக்காரங்களே கிடையாது. அவங்க வெவ்வேறு மொழி பேசக்கூடியவங்க தான் இங்க வராங்க.
ஆஹ்
வடக்கே இருந்து வராங்க. அதை வேணா நம்ம சொல்லலாம், வடக்கே இருந்து வரவர்கள் ஹிந்திக்காரங்கன்னே கிடையாது.
வட
உம் அவங்களுக்கு வந்து வெவ்வேறு அவங்க மொழியெல்லாம் பாவம், அவங்க மாநில மொழியெல்லாம் முழுங்கி சாப்பிட்டுட்டு தான் வந்து இங்க வந்து கஷ்டப்படுறாங்க.
ஆஹ்
ஆக்சுவலா அவங்களோட மொழி வேறையா இருக்கு. அது நீங்க சொன்ன மாதிரி கொரோனா காலத்தில் ஒரு வாகன ஏற்பாடு செஞ்சு கொடுத்தாங்களா இவங்க? அவங்களுக்கான உணவு வசதி, தட்டு தட்டு என்ன இது கரண்டியை தட்டு, தட்டை தட்டுன்னு சொல்லிட்டு கைத்தட்டு அப்படின்னு சொல்லி இவர்கள் வந்து அடுத்த கூத்து கொஞ்சமா நஞ்சமா இவ்வளவு இதுக்கெல்லாம் வந்து பேசல. ஏதாவது ஒரு நிவாரண தொகை வாங்கி தர்றதுக்கு இது வரைக்கும் அண்ணாமலை அவர்கள் வாய் திறந்திருக்கிறாரா? ஒன்றிய அரசு கிட்ட இருந்து இந்த நிவாரண தொகையை வாங்கி கொடுத்தேன், எய்ம்ஸ் ம மதுரையில வந்து கட்டாம வச்சிருக்காங்க, அதுக்கு ஏதாவது குரல் கொடுத்திருக்காரா? தமிழரின் நலனை வந்து இங்க பேசாமலேயே இங்க வந்து தமிழ்நாட்டுல ஒரு அரசியல் செய்ய முடியும்னு நம்பக்கூடிய ஒரு கட்சி, அதுக்கு ஒரு தலைவர் அப்படின்னு சொன்னா இவர்கள் எவ்வளவு பெரிய கேலி கூத்தாக அரசியலை கொண்டு போயிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப வருந்தக்கூடிய செய்தி. ஒன்னே ஒண்ணு, அதிகாரமும் கையில இருக்குங்கிறத தவிர அவங்கள்ட்ட வேற என்ன செய்தி இருக்கு? ஒரு செய்தியும் கிடையாது, ஒரு அக்கறையும் கிடையாது. தமிழ் மொழி மீதோ மக்கள் மீதோ இந்த மண்ணின் மீதோ இதற்கான எந்த விஷயத்தின் மீதுமே அக்கறை இல்லாதவர்கள் அரசியல் செய்யலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறதே ஒரு பயங்கர துன்பமான ஒரு சூழல். அந்த சூழலை நம்ம வந்து விரைவாக முறியடிக்கணும். ஒரு சரியான வந்து ஒரு தலைமை, சரியான ஆட்கள் வந்து வந்தாதான் இங்க எதிர்கட்சியா கூட இவங்களை நம்ம ஏத்துக்க கூடாதுன்னு சொல்றேன். குறைஞ்சபட்சம் இதுக்காகவாது அண்ணா திமுக போன்றவர்கள் வந்து கொஞ்சமாவது அவங்க ஆர்கனைஸ் ஆகி ஒருங்கிணைந்து ஒரு கட்சியாக நின்று இதை வந்து எதிர்கொள்வார்களாங்கிற ஒரு மனத்தாங்கல் கூட நமக்கெல்லாம் இருக்கு தோழர் உண்மையில்.
இல்ல, நம்ம நினைக்கிறது அப்படிதான் நினைக்கிறோம். ஆனாலும் வந்துட்டு அங்க இருக்கிற அதிமுக இருக்கிற எடப்பாடி palanisamy தன்னை வந்து அந்த மேலாதிக்க போக்கோடவே பாக்குறாரோன்னு தோணுது. இப்ப இவரு செங்கோட்டையன் கூட வந்துட்டு அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்கு, அதை கூட கூப்பிட்டு வச்சு பேசாம ஆஹ் அந்த போட்டியா அவர் செங்கோட்டையன் வந்து இவருக்கு சீனியர், எடப்பாடி palanisamy க்கு சீனியர். ஆனா அவங்கள கூப்பிட்டு வச்சு கூட கலந்து ஆலோசனை பண்ணி அவங்க பிரச்சனை என்னன்னு கேட்காம இன்னும் அதை வந்து பெருசு பண்ணிக்கிட்டே போறாங்களே ஒழிய அது சால்வ் பண்ணுன்ற மனப்பான்மை இல்லை.
இதுக்கு பின்னாடி எல்லாமே பாஜக இருக்கு தோழர். பாஜக வந்து எடப்பாடியை வந்து ஒரு பெரிய பிம்பம் கொடுத்து அவங்கள அவரை வந்து ஏத்தி விட்டுட்டே இருக்காங்க. அதனால வந்து அவர் என்ன நினைக்கிறாருன்னா அவரால எல்லாம் முடியும்னு நினைக்கிறார். அந்த சீனியர்ஸ் பழைய ஆட்களை எல்லாம் வந்து இது பண்ணாமையே ஒருங்கிணைச்சுக்காமையே அவரால செய்ய முடியுங்கிற ஒரு தெம்பு வந்து அவங்க பின்னாடி இருந்து அவங்க கொடுத்துட்டே இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதனாலதான் அவங்க வந்து ஒருங்கிணையவே மறுக்கிறாங்க.
உம்
யா- யாருமே ஒருத்தரோட ஒருத்தர் சேர்ந்து சேர்றது அப்படிங்கிறதே வந்து வாய்ப்பில்லாத அளவுக்கு அவங்க வந்து பிளவுபடுத்தி வச்சிருக்கிறாங்க. ஒருத்தரை வந்து ரொம்ப அதிகமான அஹ், பொருள் இதெல்லாம் கொடுத்து வந்து அவங்களை வந்து தட்டி கொடுத்துட்டே இருக்காங்க. அதனால அவர்கள் வந்து அந்த நிலைப்பாட்டிலேயே இருக்காங்க. அஹ், ஒருங்கிணைங்கிற தேவையும் அவங்களுக்கு இல்ல. அதுதான் விஷயம். எடப்பாடியோட மகன் இதெல்லாம் புகார் இருக்குல்ல, அதெல்லாம் ஃபைல் எடுத்து வச்சிருக்காங்கல்ல, அதெல்லாம் ஃபைல் எடுத்து வச்சுக்கிட்டு எப்ப வேணா மிரட்டிக்கிட்டே இருக்காங்க. எப்ப வேணா இதெல்லாம் நாங்க வெளியே எடுத்துருவோம். இப்ப வந்து ஆமா, அவர்கள் வந்து அந்த ரூட்ல தான் இருக்காங்க. இடியை விட்டு, ஐடிஐ துறையை விட்டு பல்வேறு துறைகளின் நெருக்கடிகளை வந்து கொடுப்போம்னு சொல்லும்போது
ஆமா,
ஆட்டோமேட்டிக்கா வந்து எடப்பாடிக்கு வந்து வேற சாய்ஸ் கிடையாது.
இப்ப அவங்க வந்து ரைடு போகுது, ADMK அவங்க இடத்துலயே ரைடு போகுது. ஆனா அந்த ரைடை பத்தி யாருமே பேச மாட்டேங்கிறாங்க. ஒரே ஒரு ரைடு இப்ப இவங்க இங்க நம்ம திமுக சைடு ரைடு வந்தாக்கா உடனே கைது செய்யணும்னு தூக்கிட்டு ஓடியாந்துடுறாங்க.
உம் ஆமா,
அப்ப இதுல இருந்தே உங்க கூட்டணி ஒப்பந்தம் என்னன்னு தெரியுது இல்லைங்களா? ரைடு அதை கேர் பண்ணாம இருக்காங்க, அதை பத்தி பேசக்கூட மாட்டேங்கிறாங்க.
அதுதான் அதுதான் உள்ளுக்குள்ள அந்த ஒப்பந்தம் நடக்கும்.
கேட்கும்போது
அவர்களுக்கு போகும் ரெய்டுங்கிறது பாஜகவில் சேர்ந்து விட சொல்லி ரெய்டு. நீ வந்து பாஜகவில் சேர்ந்துக்கிறதுக்கான அரைகுவலான ரெய்டு ஒண்ணு, இந்த இந்த நெருக்கடி கொடுக்குற ரெய்டு.
ஆமா
நமக்கு வர்ற ரெய்டு வந்து நீ வந்து வாய் பேசாத, உன்னை அடக்கிடுவேன், நீ வந்து வெளியே வராத, முடங்கி விடு அப்படின்னு சொல்றதுக்கான ரெய்டு.
ஆஹ்
ஸோ இது ரெண்டுத்துக்குமே வித்தியாசம் வந்து மக்களுக்கு தெரியும், அவங்க வர்றவங்களுக்கும் தெரியும். அதனால வந்து இதை தொடர்ச்சியாக வந்து நாமளும் நிறைய பேச வேண்டியிருக்கு. ஏன்னா வந்து ஊடகங்களே வந்து இதை மாற்றி மாற்றி வந்து போர்ட்ரே பண்றது அப்படிங்கிற ஒரு செய்தியும் இருக்கு. நாமளும் அதை நிறைய பேசணும்னு நினைக்கிறேன் தோழர்.
உம் சரிங்க தோழர். இப்ப நம்ம புலம்பெயர் தொழிலாளர்கள் பத்தி நீங்க ஏற்கனவே சொல்லிட்டீங்க. அங்க இருக்கிறவங்க அங்க இருக்கிறவங்களுக்கு அந்த அந்த கட்டமைப்புகளை வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்தா அவங்க இங்க வரவே மாட்டாங்க. பாயிண்ட் ஒண்ணு. இப்ப அமெரிக்காவுல இருந்து அங்க இருந்து வந்தவங்களாம் முறைகேடாக முறைப்படி விசா வாங்காம போனவங்களாம் திருப்பி அனுப்பப்பட்டு இருக்காங்க.
கண்டிப்பா.
அங்க இருந்து வர்றவங்களாம் யாருன்னு பார்த்தாக்கா குஜராத், உத்தரப்பிரதேசம், இந்த மாதிரி வடவர்கள்ல தான் அங்க இருந்து வராங்க. அப் அங்க கூட தமிழர்கள் ஒருத்தர் கூட இல்லை, ஒருத்தர் கூட இல்லை. அப்ப இருமொழி கொள்கையை படிச்சவங்க எல்லாருமே சட்டப்படி இருக்கணும். அங்க இன்னும் த தமிழர்கள் வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. அவங்களாம் சட்டப்படி விசா எடுத்து போனவங்க. இவங்கெல்லாம் விசாவுக்கு பத்து லட்சம், ஐம்பது லட்சம், அறுபது லட்சம் கொடுத்துட்டு வாங்க முடியாம ஏமாந்து போய் வந்தவங்க அங்க இருக்கிற, அங்க இருந்து வந்த குஜராத், பஞ்சாப் சேர்ந்தவங்க. இதுலயே இந்த வித்தியாசம் இருக்கு இல்லைங்களா?
ஆமா.
அதுல கூட அப்போ இருமொழி கொள்கையால் படிச்சா இந்த அளவுக்கு உயரலாம் அப்படிங்கிறது ஒரு இது இருக்கு இல்லைங்களா?
கண்டிப்பா தோழர், கண்டிப்பா. இங்க வந்து நம்மளுடைய திராவிட தலைவர்கள் கொண்டு வந்த அந்த இருமொழி கொள்கை தான் நம்ம குழந்தைகள் மீதான சுமையை குறைச்சது. அவங்க வந்து இப்ப ஒரு மொழி ஆக்சுவலா தாய்மொழியிலேயே படிக்கணும், தாய்மொழியில் படிப்பது அப்படிங்கிறது தான் அறிவுபூர்வமாக எதையும் விரைவாக உள்வாங்கி விரைவாக வெளிவந்து வெளிக்கொணர்வதற்கு ஆன ஒரு வழி அப்படிங்கிறது தான் தாய்மொழி கல்வி தான் சிறந்தது. ஆனால் உலகத்தோட தொடர்பு கொள்வதற்கு அல்லது வெளியே இருக்கவங்களோட தொடர்பு கொள்வதற்கு, நம் மொழி அல்லாத வேறு மொழி பேசக்கூடியவங்களோட தொடர்பு கொள்வதற்கு ஆங்கிலம் மட்டுமே போதும். அந்த ஆங்கிலத்தை உலகத்துல இருக்கக்கூடிய, ஏன்னா வந்து இன்றைக்கு நமக்கு தெரிஞ்சபடி ஆங்கிலம் தான் வந்து காலனைசேஷனுடைய காலனி ஆதிக்கத்தின் வந்து தொடர்ச்சியாக நீட்சியாக அந்த மொழி தான் வந்து இன்றைக்கு பரவலாக பல்வேறு நாடுகள், நூற்றுக்கு மேற்பட்ட நாடுகளில் ஆங்கிலம் வந்து அலுவல் மொழியாக புழக்கத்தில் இருக்கு. அப்ப அதை வந்து நம்ம கத்துக்கிறதுங்கிறது உலகத்தோட தொடர்பு கொள்வதற்கான எளிமையான வழியா போயிடும் அப்படிங்கிறதுனால நாம ஆங்கிலத்தை எடுத்துக்கொண்டோம். அதை எடுத்துக்கிட்டதுனாலதான் இன்னைக்கு எண்பத்தி ரெண்டு நாடுகளுக்கு மேல வந்து தமிழர்கள் வந்து எல்லா இடத்துலயும் போய் அவங்களால வாழ முடியுது, வளர முடியுது. அங்கே வந்து இன்னும் கேட்டா வந்து ஆஹ் பதவிகளில், உயர் பதவிகளில் இல்லையா, பிரசிடென்ட்னு அமெரிக்க ட்ரம்ப்புடைய அதுல இருக்காங்க, ரெண்டாவதா இருக்காங்க.
ஆமா.
அப்படி வந்து வரக்கூடிய அளவுக்கான நிலையை வந்து அடைந்ததற்கெல்லாம் வந்து நம்மளுடைய இதெல்லாம் கூட காரணமாக இருக்கிறது. நம்மளுடைய இந்த மொழி கொள்கையும் ஒரு காரணமாக இருக்கிறது. நாம் அவங்களுக்கு மேல எதையுமே திணிக்கல. ஆனா வந்து நீங்க சொல்ற மாதிரி குஜராத் போன்ற மாநிலங்களில் ஆஹ் தாய்மொழியை படிக்க வைக்காம ஆங்கிலத்தையும் கற்க கற்காமல் கற்க விடாமல் இவர்கள் ஹிந்தியை கொண்டு போய் திணிச்சதோட விளைவு வந்து அவர்கள் எல்லாம் இன்றைக்கும் வந்து உடல் உழைப்பு தொழிலாளிகளாவே வந்து அவங்க இன்னும் கண்டினியூ பண்ணிட்டு இருக்காங்க, இன்னும் தொடர்ந்து இருக்காங்க. அறிவு சார்ந்த ஒரு வேலைகளுக்கு அவங்களால போக முடியல அப்படிங்கிறதுதான். அதனால ஏமாறுறாங்க. முப்பத்தஞ்சு லட்சம் நாற்பது லட்சம் சொல்லி ஏஜென்ட்ஸ் வந்து வாங்கிட்டு அவர்களை வந்து குறைந்தபட்சம் விசா கூட வாங்காம அவங்களை வந்து அனுப்பிச்சு வச்சிருக்காங்கன்னு சொன்னா அது எந்த மாதிரியான ஒரு ஃப்ராட் தனம் இல்லையா? அதெல்லாம் எவ்வளவு பெரிய முறைகேடு.
ஆமா.
அந்த முறைகேடை அவர்கள் விசாரிக்கிறது இல்ல, முறையாக எதையுமே செய்யறது இல்ல அப்படிங்கிறதுதான். அதோடைய விளைவுகளை அவர்களே சந்திச்சுட்டு இருக்கிறாங்க. அதை சந்தித்து கொண்டு கூட நம்ம மீது இதை வந்து திணிக்க பார்க்கிறது வந்து அப்பட்டமான ஒரு அயோக்கியத்தனம். அதை நாம் வந்து கட்டாயமாக முறியடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஒண்ணு வந்துட்டு உடல் உடல் உழைப்பு தொழிலாளர்களை உருவாக்குறாங்க, இன்னொன்னு வந்து காட்டு மிராண்டிகளை உருவாக்குறாங்க. அங்க இருந்து வர வீடியோ எல்லாம் பாருங்க, என்ன மாதிரி வீடியோ, அதெல்லாம் நம்மளால பார்க்க கூட முடியாத அளவுக்கு அவ்வளவு காட்டு மிராண்டித்தனமாக இருக்கு. அப்ப இவங்களதான் ஆமா ஆமா அப்படி எல்லா யாரையாவது ஒண்ணுன்னா அடிச்சு கொல்றது, பெண்கள் மேல தாக்குதல் நடக்கிறது, இந்த மாதிரி காட்டு மிராண்டிகளை தான் இவங்க வந்து உருவாக்கிட்டு இருக்காங்க.
போலி பண்டிகை. ஆமா.
அந்த மாதிரி தமிழ்நாட்டை மாத்தணும். இந்த இந்த அண்ணாமலையில என்னைக்கு திருந்துவாரு, தமிழர்களுக்காக என்னைக்கு குரல் கொடுப்பாரு? நம்ம வளர்ந்த மாநிலம் தமிழ்நாட்டை பாருங்க தானே க கையை காட்டணும். நாங்க தமிழ்நாடு வளர்ந்துருக்கோம், இந்த மாதிரி நீங்க அங்க உத்தரப்பிரதேசத்தை மாத்துங்க, மகாராஷ்டிரா இது பீகாரை மாத்துங்கன்னு தமிழ்நாட்டை பார்த்து தானே அவங்க முன்னுதாரணமா கா காட்டணும். என்னைக்கு ஆஹ்
அதாவது நோக்கம் சரியா இருந்தா இதெல்லாம் தானா வரும். உண்மையில் மக்களை நேசித்து ஒரு அரசியல் செய்யறதுக்கு வந்தாங்கன்னு சொன்னா, ஐயோ அந்த மக்களுக்கு ஏதாவது செய்ய, உண்மையிலேயே அவர்கள் பின்தங்கி தான் இருக்காங்க தோழர். அந்த பின்தங்கி இருக்க மக்களுக்காவது நல்லது செய்யணும்ல, அவர்களுக்காவது நியாயமாக இருக்கணும்ல. நமக்கு தான் நியாயமா இல்ல, தமிழர்களுக்கு தான் நியாயமா இல்ல, நேர்மையா இல்ல, விட்டுருங்க. வடக்குல இருக்க அவர்களுக்காவது இவங்க நியாயமா இருக்கணும். ஹிந்தி பேசும் மக்கள் அவங்க சொல்றபடியே அந்த மாநில மக்களுக்காவது இவங்க நியாயமா நேர்மையா இருந்தாக்கா கட்டாயமாக வந்து தமிழர்களை போல இதெல்லாம் கத்துக்கோங்க, இதெல்லாம் செய்யுங்க, அவங்க எப்படி வளர்ந்திருக்காங்க, அவங்க எப்படி இவ்வளவு சீக்கிரமா வந்து வளர்ந்தாங்க அப்படின்னு தான் அதை சொல்லுவாங்க.
உம்
ஆனா அந்த நேர்மையும் அந்த மக்களுடைய நலன் கூட அவர்கள்ட்ட இல்லைங்கிறது ரொம்ப வந்து துன்பமான ஒரு செய்தி தான். அதை அந்த மக்களுக்கு நம்ம தான் சொல்லணும்.
ஆமா
வடக்கு இருக்க மக்கள் இதை புரிந்து கொண்டால் இவர்களை சீக்கிரமாவே வீட்டுக்கு அனுப்பிச்சிருவாங்க. அதுதான் விஷயம்.
ஆமா அதான் இது சுருக்கமா ஒரே வார்த்தையில சொல்லணும்னா, ஆடு நனையுதேன்னு ஓனாய் எதுக்கு ஓலமிடுதுன்னு தெரியல, அப்படித்தான் நம்ம சொல்லியாகு.
அதேதான். ம். அது அது ஆடா ஓநாயான்னு தெரியல நமக்கு.
சரிங்க தோழர்.
அது ஆடு ஆடுன்னு சொல்லிட்டு இருக்கோம், அது ஓநாயாவும் இருக்குங்கிற மாதிரி.
சரிங்க தோழர், நன்றி, மகிழ்ச்சி தோழர்.
நன்றி நன்றி நன்றி.
ஓகே.